விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. மலாக்கா மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான பத்து பெரண்டாம் ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி தேவஸ்தானத்தின் மகா கும்பாபிஷேகம் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. சுமார் நூற்றி இருபது ஆண்டு கால வரலாற்றை கொண்டுள்ள இந்த ஆலயத்தின் தொடக்க கால வரலாற்றை நினைவு கூறுகையில், இந்த ஆலயம் இங்கு ரயில் தண்டவாளத்தை அமைக்க வந்த தொழிலாளர்கள் தங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள சிறிய குடிசையாக உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது என ஆலய தலைவர் மனோ கூறினார். அவரின் தலைமையில் ஆலய திருப்பணிகள் மிகச் சிறப்பாக முழுமை பெற்ற நிலையில் ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது என அவர் கூறினார். சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்த பெருமக்கள் கலந்து கொண்ட இந்த குடமுழக்கு நன்னீராட்டு விழாவில் முருகப்பெருமானின் அருளாசி பெற்று சென்றனர். அன்றைய தினம் பக்தி பரவசமூட்டும் கந்த சஷ்டி கவசத்தை பாடலுக்கு பிறகு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை தொடர்ந்து பக்த பெருமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இக்கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து ஆலயத்தில் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தொடர்ச்சியாக மண்டல அபிஷேகம் நடைபெறும் என்றும் பக்தர்கள் இப்பூஜைகளில் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு ஆலய தலைவர் மனோ கேட்டுக்கொண்டார். இந்த வரலாற்று பூர்வ கும்பாபிஷேக பெருவிழாவில் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மஇகா தேசிய தலைவருமான தான் ஸ்ரீ டாக்டர் எஸ் சுப்பிரமணியம், மலாக்கா மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சண்முகம், லோட்டஸ் குழும தலைவர் தான் ஸ்ரீ ரணா துரைசிங்கம், டத்தோ ஸ்ரீ ஹரி, டாக்டர் சுவாமி சண்முகநாதன் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.